விடுதலை புலிகள் அமைப்பிட்ட இருந்து கடைசி கட்ட யுத்தத்தில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட நகைகளுக்கு, தங்கத்துக்கு என்ன நடந்ததுன்ற கேள்விக்கான பதில் இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. மிகப்பெரிய ஒரு மர்மமா நீண்ட காலமா இது தொடர்ந்து கொண்டிருக்கு. பல அரசியல் குற்றச்சாட்டுகள் சில நபர்கள் மேல கடந்த காலங்களில் சுமத்தப்பட்டிருக்கு. இந்த நகைகள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டது என்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு தொகுதி நகைகள் இப்ப வெளியில வந்திருக்கு. விடுதலை புலிகள்கிட்ட இருந்து கடைசி கட்ட யுத்தத்தில் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட ஒரு தொகுதி நகைகள் இன்றைக்கு வெளியில வந்திருக்கு. அதை பற்றின சில விஷயங்களை இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். போன மாதம் 29ஆம் தேதி சில நாட்களுக்கு முதல்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய செயலாளரால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளருக்கு ஒரு விஷயம் அறிவிக்கப்படுது. கடைசி கட்ட யுத்தத்துல புலிகள் அமைப்பிட்டிருந்து இராணுவத்தால கைப்பற்றப்பட்ட நகைகள் ஒரு தொகுதி இன்றைக்கு வரைக்கும் இராணுவத்தினுடைய பொறுப்புல இருந்து கொண்டிருக்கு. இதை பற்றின அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படணும் சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளரால பதில் போலீஸ் மா அதிபராக இருக்கிற சீனியர் டிஐஜி பிரியந்த வீரசூரியவுக்கு இதை பற்றின தகவல்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு அந்த மாதிரி இராணுவத்தினுடைய பொறுப்பில் இருந்த ஒரு தொகுதி நகைகள் பதில் போலீஸ் மா அதிபர் சீனியர் டிஐஜி பிரியந்த வீரசூரியாட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கு. பத்திரமுல்லையில் இருக்கிற இராணுவ தலைமையகத்தில் இதுக்கான ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டிருந்தது. ஊடகவியலாளர்கள் கூப்பிடப்பட்டு இவ்வளவு நகை தான் இதுவரைக்கும் இராணுவத்தினுடைய பொறுப்பில் இருந்தது, இதை அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு ஒப்படைச்சிருக்கிறோம்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடம் சட்டமாதிபர் திணைக்களத்தால சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய அதிகாரிகள், பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்டவர்கள், உயர் போலீஸ் அதிகாரிகள், தங்காபரண அதிகார சபையினுடைய அதிகாரிகள் எல்லாம் கலந்து கொண்ட ஒரு விசேடமான கூட்டம் இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. இந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கிற ஒப்படைக்கப்பட்டிருக்கிற நகைகள் சம்பந்தமா அடுத்த கட்டமா என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க முடியும் என்றதுக்கான ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான தீர்மானம் என்னன்னு சொன்னா, போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில தங்காபரண அதிகார சபையினுடைய அதிகாரிகளால இந்த தங்கத்தினுடைய பெறுமதி மதிப்பீடு செய்யப்படும். எவ்வளவு நகை இருக்கு, இதனுடைய பெறுமதி என்னன்னு சொல்லி மதிப்பீடு செய்யப்பட்டு அது சீல் வைக்கப்பட்டு திரும்பவும் போலீஸ் திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்படும். அதுக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக போலீசால அது மத்திய வங்கியிட்டு ஒப்படைக்கப்படும் சொல்லி இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான நடவடிக்கைகள் இப்பவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த மாதிரி இராணுவத்தினுடைய பொறுப்புல இருக்கிற நகைகளுக்கு யாராவது உரிமை கோருவாங்களா இருந்தா, அதுக்கான ஆவணம் இருக்குமா இருந்தா, உறுதிப்படுத்த முடியுமா இருந்தா அதை உரிமையாளர்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்கும் நடவடிக்கை எடுக்க முடியும் சொல்லியும் பதில் போலீஸ் மா அதிபரால் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி இராணுவத்தினுடைய பொறுப்புல இதுவரைக்கும் இருந்த நகையினுடைய பெறுமதி எவ்வளவு, எவ்வளவு நகை இருந்தது என்றதை பற்றின இந்த ஒரு முறையான ஆவணமும் முறையான மதிப்பீடும் இதுவரைக்கும் கிடையாது. புலிகள் அமைப்பிட்ட இருந்து கடைசி கட்ட யுத்தத்தில் கைப்பற்றப்பட்ட நகைகள் என்ற பதிவு மட்டும்தான் இருக்கு. எவ்வளவு நகைகள் என்றதை பற்றின எந்த ஒரு முறையான பதிவும் கிடையாது. அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக சிஐடிக்கு இதை பற்றின விசாரணைகள் ஒப்படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பதில் போலீஸ் மா அதிபர் சீனியர் டிஐஜி பிரியந்த வீரசூரிய அறிவிச்சிருக்கிறார். சட்ட நடவடிக்கை வெளிப்படைத்தன்மையோட இனி முன்னெடுக்கப்படும். உரிய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய இந்த செயற்பாடுகளை போலீஸ் திணைக்களம் ஆரம்பிச்சிருக்கு, விசாரணைகள் நடத்தப்படும் சொல்லியும் பதில் போலீஸ் மா அதிபரால அறிவிக்கப்பட்டிருக்கு. புலிகள் அமைப்பிட்டிருந்து கைப்பற்றப்பட்ட நகைகள் சம்பந்தமா நீண்ட காலமாவே ஒரு மிகப்பெரிய சர்ச்சை நீடிச்சு கொண்டிருக்கு, மிகப்பெரிய ஒரு மர்மமா எதிர்ந்து கொண்டிருக்கு. முதலாவது விஷயம், புலிகள் அமைப்பினுடைய வங்கியிலிருந்து வைப்பகத்துல பொதுமக்கள் வைப்பு செய்து அடகு வச்ச நகைகள் புலிகள் அமைப்பிட்டிருந்து இராணுவத்தால கைப்பற்றப்பட்டிருந்ததுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அது ஒரு கட்டம் கட்டமா பொதுமக்கள்கிட்ட உரிமையாளர்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டது என்ற செய்திகள் வெளிவந்திருந்தாலும் இதுவரைக்கும் அது முழுமையா உரிமையாளர்கள்ட்ட ஒப்படைக்கப்படலை என்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாகவே சுமத்தப்பட்டு கொண்டிருக்கு. இரண்டாவது முக்கியமான விஷயம் தான், கடைசி கட்ட யுத்தத்துல உயிரிழந்த பொதுமக்களினுடைய நகைகளுக்கு என்ன நடந்தது, வீடுகளில் இருந்த நகைகள் யாரால கைப்பற்றப்பட்டது, திருடப்பட்டதா, அந்த நகைகள் என்கின்ற கேள்விக்கான பதில் இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. கடைசி கட்ட யுத்தத்துல உயிரிழந்தவர்கள் அந்த சடலங்கள்ல இருந்த நகைகளுக்கு என்ன நடந்தது என்ற கேள்விகளுக்கான பதில்கள் இன்றைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. கடைசி கட்ட யுத்தத்தில் உயிரிழந்த பெண்கள், குழந்தைகளினுடைய கழுத்துல கைகள்ல நகைகள் இருந்திருக்க முடியும். அந்த நகைகள் என்கின்ற கேள்விக்கான பதில் யாராலையும் இதுவரைக்கும் சொல்லப்படல. அடுத்த விஷயம், புலிகள் அமைப்பால முதலீடு என்ற பெயர்லையும் நகைகள் பெருந்தொகையில் இருந்ததுன்றது பலரும் அறிஞ்ச ஒரு உண்மை. அந்த மாதிரி புலிகள் அமைப்பிட்ட இருந்த நகைகளுக்கு என்ன நடந்தது என்றதும் இன்றைக்கு வரைக்கும் ஒரு விலகாத மர்மமாவே நீடிச்சு கொண்டிருக்கு. இதுல சில அரசியல் குற்றச்சாட்டுகளும் கடந்த காலங்களில் சுமத்தப்பட்டிருந்தது. சில நாட்களுக்கு முதல்ல முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஒரு ஊடகத்துக்கு நேர்காணல் கொடுத்திருந்தார், ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்திருந்தார். அதுல பிள்ளையான் கருணா சம்பந்தமான சில விஷயங்களை சொன்ன மாதிரி போராட்ட காலத்துல நடந்த செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் சரத் பொன்சேகா முன்னாள் ராணுவ தளபதி என்ற அடிப்படையில் சில கருத்துக்களை சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அவர் ராணுவ தளபதியா இருந்த காலகட்டத்தில் கடைசி கட்ட யுத்தம் நடந்த நேரத்துல வந்து 220 கிலோகிராம் நகைகள் புலிகளினுடைய வங்கிகள்ல இருந்து கைப்பற்றப்பட்டு அது போலீஸ்ட ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரி தன்னால் ஒப்படைக்கப்பட்ட நகைகள்ல உரிமையாளர்களினுடைய பேர் விவரங்களும் இருந்தது. ஆனா எல்லா நகைகளுமே உரிமையாளர்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கா இல்லையான்றதை பற்றி எனக்கு எந்த ஒரு தகவல்களும் தெரியாது என்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தார். கிட்டத்தட்ட 6000 கிலோகிராம் தங்க நகைகள், 220 கிலோகிராம் தங்க நகைகள் தன்னால் ஒப்படைக்கப்பட்டது என்றது அவர் சொல்ற ஒரு விஷயம். இதை தவிர தன்னுடைய பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு பிறகும் கூட பெருந்தொகையான நூற்றுக்கணக்கான கிலோகிராம் நகைகள் புலிகள் அமைப்பிட்ட இல்லாட்டி புலிகள் அமைப்பினுடைய சில ரகசியமான இடங்கள்ல இருந்து கைப்பற்றப்பட்டது என்ற ஒரு விஷயத்தையும் சரத் பொன்சேகா சொல்லியிருந்தார். இதையும் தவிர அவர் சொல்ற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, 6000 கிலோகிராம் தங்க நகைகள் திரைசேரியிலிருந்து காணாம போயிருக்கின்றதை பற்றியும் ஒரு விசாரணை நடந்து கொண்டிருக்கு என்ற மாதிரியும் அரசியல் ரீதியான ஒரு காரணமா ஒரு குற்றச்சாட்டாவும் சரத் பொன்சேகா இந்த விஷயத்தை அந்த நேர்காணலில் சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இலங்கையில புலிகள் அமைப்பிட்டிருந்து கைப்பற்றப்பட்ட நகைகள் வெளிநாடுகளுக்கு கட்டம் கட்டமா கடத்தப்பட்டது என்ற குற்றச்சாட்டும் இருக்கு. தனிநபர்கள் சில அமைப்புகளால் இந்த நகைகள் கடத்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி குற்றம் சாட்டப்படுது. ஒரு பக்கம் அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு, இன்னும் ஒரு பக்கம் புலிகள் அமைப்பினுடைய ரகசியமான இடங்களை தெரிஞ்சு கொண்ட நபர்கள், நகைகள் இந்த இடத்துல தான் புதைச்சி வைக்கப்பட்டிருக்கின்றதை தெரிஞ்சு கொண்ட நபர்கள் அந்த நகைகளை அங்கிருந்து எடுத்துக்கொண்டு கட்டம் கட்டமா வெளிநாட்டுக்கு, குறிப்பா இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு கடத்தினார்கள் என்ற குற்றச்சாட்டும் கூட ஊடக செய்திகளா வெளிவந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. அதுல சுட்டிக்காட்டப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு, ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு தங்க நகை கடத்தல் என்றது ஒரு காலகட்டத்துல அதிகரிச்சிருந்தது. அதுலயும் குறிப்பா சென்னையில கைது செய்யப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் கொழும்புல இருந்து, இலங்கையினுடைய விமான நிலையத்திலிருந்து வந்தவர்களா தான் அதிகமானவர்கள் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு முதல் காலகட்டங்களோட ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்துல சென்னையில கைது செய்யப்பட்டவர்கள் பெரும்பாலும் துபாயில இருந்து இல்லாட்டி சிங்கப்பூர்ல இருந்து நகைகளை கடத்துறவர்களா இருந்தாங்க. அதுக்கு பிறகு யுத்தம் முடிஞ்ச ஒரு காலகட்டத்துல 2010, 11, 12 காலகட்டங்களை எடுத்து பார்க்கிற நேரத்துல இலங்கையில இருந்து தான் அதிகமான நபர்கள் தங்கத்தை கடத்தி இருக்கிறாங்க, சென்னைக்கு கொண்டு போயிருக்கிறாங்கன்றது ஒரு ஊடக அறிக்கையில, ஊடக செய்தியில வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. சில அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இந்த மாதிரியான செய்தி வெளிவந்திருந்தது. இப்ப யுத்தத்துக்கு பிறகு இந்த மாதிரி கொழும்புல இருந்து நகைகள் அதிகமாக கடத்தப்பட்டிருக்குன்னு சொன்னா அது புலிகள் அமைப்பினுடைய நகைகளா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னன்னு சொன்னா துபாயில இருந்து, சிங்கப்பூர்ல இருந்து சென்னைக்கு பெருந்தொகையான நகைகள் கடத்தப்படுறது என்றதுக்கான ஒரு காரணம் இருக்கு, அதை நியாயப்படுத்த முடியும். என்னன்னு சொன்னா துபாயிலையும் சிங்கப்பூர்லையும் பெருந்தொகையான நகைகள் இருக்கு. அது ஒரு கோல்டு ஹப் என்ற மாதிரி அறியப்படுற பிரதேசங்கள், அறியப்படுற நாடுகள். அந்த மாதிரி இலங்கையை பொறுத்த வரைக்கும் கொழும்புன்றது ஒரு கோல்டு ஹப்பா, நகைக்கான மைய இடமா வந்து அறியப்பட்டது கிடையாது. அதுலயும் குறிப்பா யுத்தத்துக்கு பிறகு சடுதியா அந்த மாதிரி கடத்தல்கள் அதிகரிச்சிருக்கின்றது. இந்த மாதிரி புலிகள் அமைப்பினுடைய நகைகளா இருக்கலாம் என்ற மாதிரியான ஒரு சந்தேகத்தையும் தோற்றுவிச்சிருந்தது. அந்த மாதிரியான ஊடக செய்திகள் கடந்த காலங்களில் வெளிவந்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அடுத்த விஷயம், அரசியல் ரீதியான தலையீடு. அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்கள் இல்லாட்டி சில அரசியல்வாதிகள் மறைமுகமா இதுல தலையீடு செய்திருக்கிறாங்க. புலிகள் அமைப்பால மறைச்சு வைக்கப்பட்டிருந்த நகைகளை கைப்பற்றதுக்கான முயற்சி அரசியல் ரீதியில தலையீடு செய்யப்பட்டதுன்றதும் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. உங்களுக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்கும் சொல்லி நான் நம்புறேன். 2021ஆம் ஆண்டு காலகட்டத்தில் புதுக்குடியிருப்புல புலிகள் அமைப்பால புதைச்சி வைக்கப்பட்டிருந்ததா சொல்லப்பட்ட நகைகள் ஒரு இடத்துல புதைச்சி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சந்தேகிக்கப்பட்டு அந்த இடத்துல அகழ்வு பணிகளை முன்னெடுக்கிறதுக்கான தீர்மானம் நீதிமன்ற உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தது. 25ஆம் தேதி அகழ்வு பணிகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு 2ஆம் தேதி வரைக்கும் அது பிற்போடப்பட்டிருந்த ஒரு பின்புலத்துல நவம்பர் மாதம் 23ஆம் தேதி ரெண்டு அமைச்சுகளினுடைய செயலாளர்கள் புதுக்குடியிருப்பு OIC வந்து தனிப்பட்ட ரீதியில சந்திக்கிறாங்க. நீதிமன்றத்தினுடைய அகழ்வு பணியை முன்னெடுக்கலாம்ன்றதுக்கான ஒரு உத்தரவை நாங்க பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ரகசியமான முறையில இந்த அகழ்வு பணி முன்னெடுக்கணும்னு சொல்லி அந்த ரெண்டு நபர்களாலையும் கோரிக்கை விடுக்கப்பட்டது என்ற தகவல் அதுக்கு பிறகு போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிய வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தி இருந்தது. CIDயும் இதை பற்றின விசாரணைகளை நடத்தி இருந்தது. ரெண்டு அமைச்சுகளினுடைய செயலாளர்கள்ன்றது அந்த காலகட்டத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் இல்லாட்டி பணிக்குழாம் அதிகாரி மேல குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அந்த நபர் வந்து பணியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். விசாரணைகள் அமைச்சு ரீதியாகவும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் சரத் வீரசேகர அவர் இதை பற்றின விசாரணைகள் நடத்தப்படும் சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார். இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட நேரத்தில் கடற்றொழில் அமைச்சினுடைய செயலாளர் இல்லாட்டி ஒரு அதிகாரி மேலேயும் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. கடற்றொழில் அமைச்சர் அந்த காலகட்டத்தில் இருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா. டக்ளஸ் தேவானந்தா சொல்லியிருந்தார், அந்த அதிகாரி தன்னுடைய பணிக்குழாம சேர்ந்த குற்றம் சாட்டப்படுற நபர் வந்து அந்த மாதிரியான செயற்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு நபர் கிடையாது. எப்படியா இருந்தாலும் இதை பற்றி நான் வேணும்னு சொன்னா தேடி பார்க்கிறேன் என்ற மாதிரியான கருத்தையும் முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அந்த காலகட்டத்தில் சொல்லி இருந்ததும் சில நேரங்களில் உங்களுக்கு ஞாபகம் இருக்க முடியும். இந்த மாதிரியான அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுது. சரத் பொன்சேகா முன்வைக்கிற குற்றச்சாட்டு வேற விதமானது. அந்த காலகட்டத்தில் ஒப்படைக்கப்பட்ட நகைகளுக்கு என்ன நடந்தது என்றது எனக்கு தெரியாது என்ற மாதிரி முன்னாள் ராணுவ தளபதி என்ற அடிப்படையில் சரத் பொன்சேகா அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டு இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் யுத்தம் முடிஞ்சு பல வருஷங்கள் கடந்த காலகட்டத்திலேயும் புதைச்சி வைக்கப்பட்டிருந்த நகைகளை அகழ்வு பணிகள் மூலமா மீட்டெடுக்கிறதுக்கும் அரசியல் ரீதியில தலையீடு செய்யப்பட்டிருந்தது என்ற ஒரு குற்றச்சாட்டாவும் அந்த காலகட்டத்தில் ஒரு பரபரப்பை இது ஏற்படுத்தி இருந்தது. அந்த விசாரணைகளுக்கு என்ன நடந்தது என்றது இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. எப்படியா இருந்தாலும் பதில் கிடைக்க வேண்டிய ஏராளமான கேள்விகள் இந்த நகை சம்பந்தமா இருக்கு. மிகப்பெரிய ஒரு மர்மமா இன்றைக்கு வரைக்கும் நீடிச்சு கொண்டிருக்கு. ஒரு தொகுதி நகைகள் இப்ப வெளியில வந்திருக்கு. அடுத்த கட்ட விசாரணைகள் நடத்தப்படும் என்ற வாக்குறுதி பதில் போலீஸ் மாதிபரால் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.